இறை இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிற இறை வாக்கின் வழியாக ஆண்டவர் இயேசு காயப்பட்ட நம் உள்ளத்திற்கு, சுமைகளை சுமந்து கொண்டிருக்கிற நம் உள்ளங்களுக்கு நிறைவான ஆறுதலை தர இருக்கின்றார். இறை வார்த்தை வழியாக இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு உங்களை சந்திக்க வருகின்ற வேளைகளில் அவர் கொடுக்கிற கொடுக்கின்ற ஆறுதலை, ஆற்றலை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றேன். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் சுமைகள் என்பது உண்டு. சுமைகள் இல்லாத, பாரங்கள் இல்லாத மனித மனங்கள் இல்லவே இல்லை. ஆண்டவர் இயேசு நம்மை அன்போடு அழைக்கின்றார். எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அழைக்கின்றார். நம்முடைய சுமைகளை இறக்கி வைக்க மட்டுமல்ல, மாறாக நமக்கு தேவையான இளைப்பாறுதலை கொடுக்கவும் ஆண்டவர் இயேசு காத்திருக்கிறார். நம்மை இருகரம் விரித்து அன்போடு அழைக்கின்றார். நம்முடைய வாழ்வில் நாம் தேவையில்லாத சுமைகளை சுமந்து கொண்டேதான் இருக்கிறோம். சுமைகள் நம்முடைய வாழ்வில் பாவங்களாக, இன்னும் குற்றம் குறைகளாக, பலவீனங்களாக நம்முடைய வாழ்வில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் இந்த சுமைகளை எல்லாம் இறக்கி வைக்கவும் இதமான நுகத்தை நாம் அணிந்து கொள்ளவும் ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட அழைக்கின்றார். இந்த நாளில் அன்புக்குரியவர்களே, இந்த சுமைகளை நாம் சுமந்து கொண்டிருக்கிற வேளைகளில் அந்த அன்பு ஆண்டவருடைய அழைப்பினை ஏற்று அவர் பாதம் நம்மை முழுவதுமாய் ஒப்பு கொடுப்போம். இந்த நாளில் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வில் நாம் எதிர்கொள்ளுகிற மன சுமைகளாக இருக்கலாம், உடல் ரீதியான சுமைகளாக, பாரங்களாக இருக்கலாம். இவற்றையெல்லாம் குறைப்பதற்கு பல்வேறு வழிமுறைகளை நாம் கண்டுபிடித்திருக்கிறோம். அறிவுபூர்வமான முறைகள், வழிமுறைகளை எல்லாம் நாம் கண்டுபிடித்திருக்கிறோம். உங்களுடைய சுமைகளை இறக்கி வைக்க விடுமுறை திட்டம், பத்து நாட்களில் இந்த மாத்திரைகளை விழுங்கினால் உங்களுடைய சுமைகள் எல்லாம் காணாமல் போய்விடும் என்கிற விளம்பரங்களை எல்லாம் கேட்டிருக்கிறோம், பார்த்திருக்கின்றோம். இதையெல்லாம் ஒரு போலித்தனமான இளைப்பாறுதலை கொடுக்கின்ற விளம்பரங்கள். அப்படிப்பட்ட ஒரு போலித்தனமான ஆறுதலை, இளைப்பாறுதலை கொடுக்கக்கூடியவர் ஆண்டவர் இயேசு அல்ல. மாறாக அன்புக்குரியவர்கள், ஒவ்வொருவருக்கும் ஓய்வு தேவைப்படுகிறது, இளைப்பாறுதல் தேவைப்படுகிறது. இந்த இளைப்பாறுதல் நம்முடைய வாழ்வை இன்னும் புத்துணர்ச்சியோடு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகவும், இன்னும் நம்முடைய வழிமுறைகளை சரி செய்து கொண்டு அடுத்தடுத்த வழிகளில் நல்ல முறையில் நடப்பதற்கும், ஆண்டவர் இயேசுனுடைய வழியை பின்பற்றி நடப்பதற்கும் நமக்கு உற்சாகத்தை கொடுக்கும் வண்ணமாக கொடுக்கப்படுகின்றன. பிரியமானவர்களே, இரு மாடுகள் இணைந்து நிலத்தை உழுகின்ற பொழுது அந்த மாடுகள் ஒன்றாக இணைந்து நிலத்தை உழ வேண்டும் என்பதற்காக மாடுகளை இணைப்பதற்காக நுகமானது பயன்படுத்தப்படுகிறது. அந்த நுகம் இரண்டு மாடுகளும் ஒன்றாக பக்குவமாக சென்று நிலத்தை பண்படுத்த, நிலத்தை உழுவதற்கு அது பயன்படுத்தப்படுகின்றது. இரண்டு மாடுகளுக்கிடையே எந்த பிரிவும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே அந்த நுகம் பயன்படுத்தப்படுகின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் தச்சுக்கலையில் அதிகம் தேர்ச்சி பெற்றிருந்த காரணத்தினால் ஆண்டவர் இயேசு இந்த நுகம் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகின்றார். வில்லியம் பார்க்லே என்கிற விவிலிய ஆசிரியர் இவ்வாறாக சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய தொழில், அவருடைய பின்புலம் தச்சு தொழிலாக இருந்த காரணத்தினால் ஒருவேளை அவருடைய தச்சு கூடத்தில் இவ்வாறாக ஒரு அறிவிப்பை கூட அவர் வெளியிட்டிருக்கலாம். எப்படி என்றால், இங்கு உங்களுக்கு தேவையான சரியான நுகம் செய்து தரப்படும் என்கிற விளம்பர பலகை கூட அவர் எழுதி வைத்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் அன்புக்குரியவர்களே, இயேசு தச்சுக்கலையில் தேர்ச்சி பெற்றிருந்த காரணத்தினால் ஆண்டவர் இயேசு தன்னுடைய நுகத்தை நம் ஒவ்வொருவருக்கும் சரியாக செய்து கொடுக்க தயாராக இருக்கிறார். கோணல் மாணலாக அல்ல, யாருக்கு எப்படிப்பட்ட நுகம் தேவை என்பதை அறிந்து வைத்தவராக ஆண்டவர் இயேசு இருக்கிறார். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு ஏற்கனவே நுகத்தின் ஒரு பகுதி சுமந்தவராக நம்மை அழைக்கின்றார். இன்னொரு பகுதியை மட்டும் நமக்கு கொடுத்துவிட்டு அவரோடு இணைந்து நாம் பயணம் செய்கின்ற பொழுது நமக்கு நிறைவான இளைப்பாறுதல் கிடைக்கும் என்கிற ஒரு செய்தியை இந்த நாளில் அந்த நற்செய்தி வழியாக பெற்றுக்கொள்ளலாம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு நம்மோடு இணைந்து நம்முடைய பாரங்களை, நம்முடைய சுமைகளை சுமப்பதற்கு தயாராக இருக்கிறார். அவரிடம் நம்முடைய சுமைகளையும் பாரங்களையும் இறக்கி வைக்க நாம் தயாராக இருக்கிறோமா என்று இந்த நாளில் தொடர்ந்து சிந்திக்கவும், ஆண்டவர் இயேசு கொடுக்கக்கூடிய இளைப்பாறுதலை முழுமையாக பெற்றுக்கொண்டு அவர் பாதம் நம்மை முழுவதுமாய் ஒப்படைக்கவும் முயற்சி எடுப்போம். ஆண்டவர் இயேசு நம்மை கரம் விரித்து அன்போடு அழைக்கின்றார். அழைப்புக்கு செவிமடுப்போம். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிற அந்த வாக்கு நம்முடைய என்றென்றும் நனவாகட்டும். ஆண்டவர் கொடுக்கக்கூடிய இந்த இளைப்பாறுதல் என்றென்றும் நமது மன மனதுக்கும் உடலுக்கும் ஆறுதலை, ஆற்றலை, சக்தியை கொடுக்கட்டும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.